இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கேப்ப மாவு வச்சு ஒரு இனிப்பு வடை சுட போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு கப்பு கேப்ப மாவு எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். பூவா திருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன மூடி, ஒரு மூடி தேங்காய். ஏலக்காயை வந்து ஒரு 4 ஏலக்காயை போட்டு சீனியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஏற்கனவே நான் வந்து கருப்பட்டியை பாகா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி பாகு இது நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றி பிணைஞ்சிக்கிடுவோம். இது வந்து ரொம்ப ஒன்றும் தண்ணி குடிக்காது, கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கிட்டு நம்ம இந்த மாவு வந்து நல்லா அப்படி பிணைஞ்சி வச்சுக்கிட்டோம். இதை வந்து நம்ம அப்படி எடுத்து என்ன செய்கிறோம், நல்லா அப்படி தட்டி இப்போ வந்து நம்ம அந்த வடையை தட்டி வச்சுருக்கோம். கேழ்வரகு மாவில் வடை தட்டியிருக்கோம். இது வந்து இனிப்பு வடை. நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டும் செய்யலாம். இது வந்து நான் கருப்பட்டி பாகு ஊற்றி இனிப்பு வடை சுட்டிருக்கேன். இந்த மாதிரி இதை வந்து போட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வெந்த உடனே எடுத்துடணும். வெந்துருச்சு. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இதை எடுத்துருவோம். வெந்த உடனே இது வந்து வெந்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அவ்வளோ மணமாக இருக்கும். கருப்பட்டி தேங்காய் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அது வெந்த உடனே வீடே மணக்குது. அதிரசம் சுட்ட மாதிரி மணக்குது. நம்ம அந்த மாதிரி சுட்டுட்டோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கணும், சூப்பராக இருக்கு. இது வந்து மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கு. அந்த கருப்பட்டி தேங்காய் வாடையெல்லாம் நல்லா மணமாக இருக்குது. கேப்ப ரொட்டி மாதிரியே இல்லை பார்த்தா. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு இந்த என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.